இந்த வார டெஸ்ட்டோட ரிவிஷன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வணக்கம். இந்த டெஸ்ட்டுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்கிறேன், அதுக்கப்புறம் அந்த டெஸ்ட்டோட ரிவிஷன் கொஸ்டின் பார்ப்போம். இப்போது எல்லா பேரும் இயர்லி பிளானை பார்த்து படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ரொம்ப கன்ஃபியூஸ்ட் ஆகாதீங்க, குழப்பம் இல்லாமல் படிக்க ஆரம்பிச்சிருங்க. நிறையா என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நிறைய குழப்பங்கள் வரும், போகிறதுக்கு வழி தெரியும், நிறைய பிளான்ஸ் நிறைய பிளான்ஸ் எல்லாம் வரும். அதெல்லாம் விட்டுட்டு உங்கள் சுச்சுவேஷனுக்கு எப்படி, உங்களோட சூழ்நிலைகளுக்கு எப்படி இருக்கோ, ஏதாவது ஒரு நான் போன வீடியோவிலே சொல்லியிருந்த மாதிரி தான் ஏதாவது ஒரு இடத்துல போய்ட்டு செட்டில் ஆயிருங்க. ஒரு ஆறு மாதத்துக்கு, ஆறு மாதம் இந்த மாதம் இந்த வருடம் வந்து ஒரு நல்ல வருடம்னே வச்சுக்கலாம். நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது, அதில் உங்களுக்கு என்னென்ன எக்ஸாம்லாம் எழுத முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதை பிளான் பண்ணி படிங்க. இப்போது நான் இந்த இந்த டெஸ்ட்டில் கிட்டத்தட்ட ஆஃப் ஆஃப் the syllabus வந்து முடிச்சுட்டேன். பத்து டெஸ்ட்டு போட்டு அதில் டூ ஹண்ட்ரட் கொஸ்டின் இந்த குரூப் ஒன் அந்த சீரியஸ் டெஸ்ட்டு சீரியஸ் தான் போட்டுட்டு இருந்தேன். ஸோ இது முன்னாடியே சொல்லியிருந்தேன், முன்னாடி சொல்லியிருந்தேன் கொஞ்சம் வீக்லி வீக்லி ரிவிஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு நாள் பண்ணேன், அதுக்கடுத்து ஸ்டாப் பண்ணிட்டேன். யாரும் பார்க்கல, அதனால ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ வந்து இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ எல்லா பேரும் படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீக்லி ஒன் டைம்ஸ் வந்து டெஸ்ட் நடக்கும், எவ்ரிடே டெஸ்ட் நடக்கும். எவ்ரிடே வந்து இன்றைக்கி நடத்துகிற பாடம் மார்னிங்கில் வந்து டெஸ்ட் நடக்கும். இதெல்லாம் ரிவிஷனாகவே பண்ணி பா போட்டு விட்டுறேன். அதில் கிளாஸில் இருக்கவங்களே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் நல்லா இருக்கும். எல்லா பேரும் சொல்லியிருந்தீங்க படித்தது வந்து மறந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை ரிப்பிட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா மறக்காது. ரிப்பிட்டேஷன் தான் வந்து நல்ல ஒரு மெமரிக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ரிப்பிட்டேஷன் பண்ணிகிட்டு இருந்தோம்னா மறக்காது. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம இந்த டெஸ்ட்டுக்குரியதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் எல்லாம் கான்ஃபிடெண்ட்டாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. எவ்வளவு டிஸ்டர்ப் இருந்தாலும் நம்மளுக்கு போக வேண்டிய பாதை இது ஒன்று தான். இந்த வருஷத்தில் வேலை வாங்கணும், அதுதான். மற்றபடிக்கு எல்லாத்தையும் இதையே வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக வச்சுக்கோங்க. நம்ம வந்து எப்போவுமே சொல்லுவோம், நிறையா பேர் வழிகாட்டிக்கிட்டே இருப்பாங்க, வழிகாட்டிக்கிட்டே இருப்பாங்க நிறையா. அதான் சொல்கிறேன்ல, நோயாளிகள் இங்கே குறைவாக தான் இருக்காங்க, மருத்துவர்கள் நிறையா இருக்காங்க. இது மாதிரி வழி வழியை கேட்டுக்கிட்டே பாதி நேரத்தை வீணடிக்காமல் களத்தில் இறங்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். அது மாதிரி புக்கு புக்கு வாசிக்கிறீங்களா அல்லது வந்து சிலபஸ் சிலபஸ் டு புக் போயிருங்க, சிலபஸ் எடுத்துக்கோங்க. சிலபஸ் எடுத்துகிட்டு அது எந்தெந்த சிலபஸ் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நிறைய மாடல் கொஸ்டின் அட்டன் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு படிச்சுக்கோங்க. ஒன்றும் டைம் இருக்குது, ஒன்றும் கால் ஃபார் ஜனவரின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஜனவரி ஜனவரியிலே வந்து எப்போ போட போகிறாங்க அப்படின்லாம் நம்மளுக்கு தெரியாது. அந்த ஜனவரிக்கு முன்னாடியே இப்போ இருக்கக்கூடிய உங்களுக்கு எந்தெந்த சப்ஜெக்டில் உங்களுக்கு கொஞ்சம் அதாவது படிக்காமல் இருக்கீங்களோ, எந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, அந்த மாதிரி சப்ஜெக்டை இந்த நாற்பது நாட்களில் முடிச்சிருங்க. அப்புறம் கால்ஃபர் வந்ததுக்கப்புறம் ஒன்லி உங்களோட ஸ்கோரிங் லெவல் எப்படி ஹை பண்ணுறது அப்படின்னு சொல்லி பாருங்கள். நான் ரெகுலராக வீடியோ பார்த்துட்டே வாங்க, உங்களை அந்த ஸ்கோரிங்லாம் எப்படி கூட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லுவோம். இப்போதைக்கு நார்மலாக இப்போது ஜிஎஸ் போடுறேன். ஜிஎஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். தமிழில் வந்து எல்லாம் மார்க் வாங்கிடலாம். தமிழுமே வந்து அடுத்து தமிழுமே கிட்டத்தட்ட ஒரு மூணு கோட்டிங் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு கோட்டிங் போயிட்டாங்க. மூணாவது கோட்டிங் அந்த எக்ஸாமுக்குள்ளே ஒரு அஞ்சு தடவையாவது தமிழை கோத்ரூ பண்ணி விட்டோம்னா எல்லாமே ஆவரேஜாக வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னா eighty ninety five ninety five percentage வாங்கிடுவீங்க. அது மாதிரி மேக்ஸு எப்படியா இருந்தாலும் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் வாங்கணும். நான் பார்க்குறேன் டெய்லி நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போது ஒரு சாப்டர் எவ்வளோ அந்த சிலபஸில் கொடுத்துருக்க கணக்குகளவே என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு பதினஞ்சு கணக்கு ஹோம் ஒர்க் கொடுப்பேன், பதினஞ்சு கணக்கு பத்து கணக்கு நடத்துவேன். டோட்டல் ஒரு ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு கணக்கு. அது உங்களோட சிலபஸ் வைஸ் இப்போ சிம்பிளிஃபிகேஷனை சிம்பிளிஃபிகேஷனில் ஒரு பத்து கணக்கை நடத்திட்டு ஒரு ஃபிஃப்டீன் கணக்கு உங்களுக்கு ஹோம் ஒர்க்காக கொடுத்து விட்டு அது மாதிரி அதையே கூட இந்த யூடியூப்பில் அப்லோடு பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அது பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா மேக்ஸ் வந்து எவ்ரிடே எவ்ரி டே வந்து மேக்ஸ், ஏன்னா மேக்ஸ் வந்து பர்டிகுலராக இதுதான் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். அதனால் அதில் இருபத்தஞ்சி மார்க் எளிமையாக வாங்கிடலாம். அப்புறமேட்டுக்கு டஃப்பான சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் நேற்று உங்கள்கிட்ட எல்லாத்தையும் கேட்டதை வச்சு சொல்கிறேன். இந்த சயின்ஸு சயின்ஸை வந்து ரிகஸ் இதனால் சயின்ஸை பார்க்க சொல்லியிருந்தீங்க. அதனால் சயின்ஸை வந்து டெஃபினட்டாக பார்த்துருவோம். ஜ சயின்ஸு, ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸ் இதெல்லாம் வேலிட்டாக கொடுத்து படிச்சிருவோம். அதாவது உங்களோட எக்ஸாம் கால்ஃபருக்கு முன்னாடியே மற்ற பரீட்சையெல்லாம் யூனிட் எட்டு ஒன்பது அதெல்லாம் நல்லாவே படிச்சிருப்பீங்க, திருப்பியும் படிப்போம். இருந்தாலும் அந்த டிலேவாக விடக்கூடிய geography, economics, science, current affairs இதை ரெகுலராகவே கரண்ட் அஃபேர்ஸு ரெகுலராகவே நாளையிலேருந்து கிளாஸ்லேருந்து பார்த்துருவோம். இன்றைக்கி கிளாஸ்க்குள்ளே போகலாம். அதனால் கான்ஃபிடண்ட்டாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகே, இப்போது ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு பாடம் வந்து சுற்றுச்சூழல் மற்றும் சூழலியல் பேரண்டத்தின் இயல்பு. அதாவது டெஸ்ட்டு அஞ்சு வந்துருச்சு. அது பொது அறிவியல் பொது வி விதிகள், அப்புறமேட்டுக்கு காடு வன உயிரினங்கள் வேளாண்மை முறைகள், மராட்டியர்கள், மத்திய அரசு, இந்திய வங்கி நிதி கொள்கை, பணவியல் கொள்கை, அப்புறம் வந்து தலைவர்களை உருவாக்குதல்ல சிதம்பரனார், ஜவஹர்லால் நேரு, காமராஜர், விடுதலை போராட்டத்தின் பெண்களின் பங்கு, அதுக்கடுத்து தமிழக பொருளாதாரத்தின் போக்குகள், அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ லாஸ்ட்டாக வந்து தனிவட்டி. இதில் டோட்டலாக டூ ஹண்ட்ரட் கொஸ்டின் இருக்குது. இப்போது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இது வந்து இந்த ஆல்ரெடி ரெகுலராக படிச்சுக்கிட்டே இருந்தாங்க, அவங்களுக்கு ஃபாஸ்ட்டு மூவ் பண்ணணும், அதாவது கால்ஃபருக்கு முன்னாடி உங்களோட சிலபஸ் கோத்ரூ பண்ணிடணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த பிளான் போட்டு வச்சது. இப்போது நெக்ஸ்ட்டு வந்து இந்த பிளான் வந்து இனிஷியலாக படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி படிச்சுட்டு இருந்தவங்களாலும் சரி, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பிளான் போட்டு அது மாதிரி தான் போவேன் நான். ஸோ அது மாதிரி போகிறேன். இப்போதைக்கு இந்த இந்த பிளானில் இந்த கொஸ்டின்ஸை அஞ்சு அஞ்சு கொஸ்டினாக அதை ரிவிஷன் பண்ணி விட்றேன், பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா, பின்வரும் ஜோடிகளில் ஜோடியை பாருங்க அப்படின்னா, இது பூராமே இது வந்து U P S C question two thousand twenty டூவில் கேட்டது. அது ஏன் இப்படியெல்லாம் கேட்குறேன் அப்படிங்கிறதே நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு சுற்றுச்சூழல், உங்களோட சிலபஸில் சுற்றுச்சூழல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ சுற்றுச்சூழல் மற்றும் சூழலியல் இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான சிலபஸ். ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், நான் குரூப் டூ மெயின்ஸுக்கு நடத்தும் பொழுதே உங்களுக்கு என்ன சொல்லி நடத்தியிருந்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பருவநிலை மாற்றமும் காலநிலை மாற்றமும் ரொம்ப இம்பார்ட்டண்டான சப்ஜெக்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லி நடத்தியிருந்தேன். ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்லுவேன், அதாவது ஒரு ஒரு கொஸ்டின் ஸ்ட்ரக்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அதோட அரசியலமைப்பு விதிகளில் என்ன சொல்லியிருக்காங்க, ஃபோர்ட்டி எயிட் ஏல என்ன சொல்லியிருக்காங்க, அடிப்படை கடமைகளில் என்ன சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் டெஃபினட்டாக எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி உங்களுக்கு ஃபிஃப்டீன் மார்க்லேயே ரெண்டு கொஸ்டின் கேட்டாங்க, காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் சொல்லிட்டு கிட்டத்தட்ட சிமிலராக ரெண்டு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஏன் இதெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னா, இன்னைக்கு உங்களுக்கு பேசப்படக்கூடிய பொருளே வந்து இந்த காலநிலை மாற்றம் தான். குளோபல் வார்மிங் ஆகுது, அதனால மழை அதிகமாக, சம்டைம்ஸ் மழை அதிகமாக பெய்யுது. அதனால இந்த பாடத்தை படிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதனால அவங்க வந்து யூபிஎஸ்சியில் எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்குறாங்க அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி அங்கேருந்து அதில் பார்த்துட்டு அப்புறம் குரூப் ஒன்ல கேள்வியெல்லாம் கேட்டுட்டு அதெல்லாம் அதை ஒரு மாடலாக வச்சுக்குவேன். நம்மளுக்கு தேவை வந்து கான்செப்ட் பேஸ்டாக இப்போ சுற்றுச்சூழல் சூழலியல் அப்படின்னா அது ஃபுல்லாகவே நம்மளுக்கு நல்லா ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கணும். எப்படி கேள்வி கேட்டாலும் எழுதுறதுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ அந்த லெவலுக்கு போகணும் அப்படின்னா நான் நான் நாலேஜை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிறணும். ஒரு இப்போ பிசி கொஸ்டினாக இருக்கட்டும், எஸ்ஐ கொஸ்டினாக இருக்கட்டும், குரூப் ஃபோர்த் கொஸ்டின், எல்லா கொஸ்டின்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த என்வரான்மெண்டல் கொஸ்டின் டெஃபினட்டாக இருக்கும். அது குரூப் டூ மெயின்ஸில் கூட உங்களுக்கு ரெண்டு கேள்வி கேட்டிருந்தாங்க, கிட்டத்தட்ட முப்பது கேள்வி கேட்டிருந்தாங்க. மேஜர் மேஜர் ஏரியானே சொல்லலாம் அதை. ஸோ அதனால் இந்த இப்படி கேள்வி கேட்குறேன், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்புறம் ஒரு ஒரு கேள்வி இப்போ முதல் வந்து ஐம்பது கேள்வியாவது சொல்லி விட்டுருவேன். நீ கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன், அதை பிட்டு பிட்டாக போடுறேன், பார்த்துக்கோங்க. சரி, ஃபஸ்ட்டு கேள்வி வந்து என்ன கேட்டிருக்கேன் அப்படின்னா, சதுப்பு நிலம் அது இருக்கக்கூடிய இடம் ஹொக்கைரா வெட்லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஜேஎன்கேல இருக்குது. ஜேஎன்கேல இருக்குது. வெட்லேண்டுனா என்னன்னு உங்களுக்கு தெரியும். வெட்லேண்ட்னா என்ன அப்படின்னா ஈரநிலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே வந்து ராம்சர் மாநாடு எப்போ நடந்துச்சு அப்படின்னா, ராம்சர் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நடந்துச்சு. இப்போது கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ நடக்குது. கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் கிராஸ் ஆயிருச்சு. அதனால இந்த கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ இருக்குது, அதனால இந்த கொஸ்டின் கேட்டிருக்கலாம். ரெண்டாவது, இதெல்லாம் ஏன் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கொஸ்டின் கூட யூபிஎஸ்சியில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. எப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்னா, நம்ம அமேசான் காடுகள்லாம் வந்து புவியின் நுரையீரல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போது இந்த ஈரநிலம் வந்து சிறுநீரகமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் அனலைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அப்படிலாம் திங்க் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஈரநிலத்தை வந்து நம்ம பாதுகாக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கும். அதை பற்றின ஒரு விழிப்புணர்வு பிப்ரவரி டூவில் தான் வந்து உலக ஈரநில நாளாகவும் கொண்டாடுறோம். ஏன்னா ராம்சரில் தான் அங்கே மாநாடு நடந்துச்சு. ஈரானில் இருக்கக்கூடிய ராம்சரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நடந்துச்சு. ஸோ அதனால் அந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்பாங்க. கேட்குறாங்க அப்படின்னா நம்ம எப்படியெல்லாம் படிச்சுக்கணும் இந்த விஷயம் அப்படின்னா, வெட்லேண்ட்னா என்ன, ஈரநிலம் அப்படின்னா என்ன, அப்புறம் இந்த ஈரநிலம் எதுக்காக பாதுகாக்கப்படுது பார்த்தோம் அப்படின்னா வாட்டர், அதை ஈரநிலத்தை எதுக்காக பாதுகாக்கப்படுது, இந்த மாதிரி விஷயங்களுக்காக இதை படிக்கிறோம். சரி, இப்போ அந்த கொஸ்டினை பார்த்துட்டு அப்புறம் ஏன் படிக்கிறோம் அப்படின்லாம் சொல்லலாம். அப்போ ஹொக்கைரா வெட்லேண்ட் வந்து ஜேஎன்கேல இருக்குது, அதனால இது வந்து பஞ்சாப் அப்படிங்கிறது தப்பு. ரேணுகா ஈரநிலம் அப்படிங்கிறது இமாச்சலில் இருக்குது, இது ரைட்டு. ருத்ராசாகர் திரிபுராவில் இருக்குது. அப்புறம் சாஸ்தம் கோட்டா அப்படிங்கிறது என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சாஸ்தம் கோட்டாவில் இது கேரளாவில் இருக்குது, கேரளாவில் இருக்குது. அதனால இதுவும் தப்பு. தமிழ்நாட்டில் தான் இருக்கிறதுலே அதிகமாக இருக்குது. இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் பதினாலு இடங்கள்ல ராம்சர் இடம், அதாவது ஈரநிலங்கள் இருக்குது. டோட்டல் இந்தியாவில் எழுபத்தி ஐந்து இடங்கள்ல இருக்குது. இது வந்து எதைய நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எழுபத்தைந்தாவது ஆண்டு நம்மளுக்கு வந்து எழுபத்தைந்தாவது ஆண்டு சுதந்திர தினம் அடைஞ்சு எழுபத்தஞ்சு ஆண்டு முடிஞ்சு போச்சு. அதையே நினைவுபடுத்தக்கூடிய ஒரு இதாக இருக்குது. அதனால அந்த கேள்வி கேட்கலாம்.
அல்லது நம்ம எப்போவுமே நான் எவ்ரிடே நான் சொல்கிற மாதிரி தான் பேப்பர் வாசிக்கணும். அந்த பேப்பரில் அதிகமான செய்திகள் என்ன அடிபடுதோ அதையும் சிலவன் சிலபஸில் லிங்க் பண்ணி பார்க்கணும். அப்படியெல்லாம் படிக்கணும். அப்போது உங்களுக்கு வந்து எடுத்த எடுப்புலேயே இதெல்லாம் வந்துடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி விஷயங்களை சேகரிச்சுக்கோங்க. Right, okay. இது வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா இந்த ராம்சர் பாருங்கள். இந்த ராம்சர் எங்கெங்கே இருக்குது, ஒகேரா வெட்லேண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த ஜேஎன்கேல இந்த இங்கே தான் இருக்குது. ஒகேரா வெட்லேண்ட் இருக்குது, உலார் லேக் இருக்குது, இது எல்லாமே அஞ்சு இடம் இருக்குது. இது வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருந்தது. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறத பாருங்கள். தமிழ்நாட்டில் பதினாலு டோட்டல் பதினாலு இடம் இருக்குது, வெட்லேண்டு இருக்குது. அப்புறம் பாட்டுக்கு கேரளாவில் சஸ்தம் கோட்டா லேக், அதான் வந்து உங்களுக்கு தப்பாக கேட்டிருந்தாங்க. சஸ்தம் கோட்டா சஸ்தம் கோட்டா அப்படிங்கிறது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த கேரளாவில் இங்கே இருக்குது. ரெண்டாவது நம்பர் பாருங்கள், இந்த ரெண்டாவது நம்பரில் கொடுத்துருப்பாங்க சஸ்தம் கோட்டா அப்படின்ற இடத்துல இங்கே கேரளாவில் இருக்கிறதுனால இது தவறானது. அப்புறம் என்ன கேட்டிருந்தாங்க, இந்த ஹொக்கேரா வெட்லேண்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஹொக்கேரா வெட்லேண்டு இங்கே இருக்குது, ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்குது. இந்த மேப்பை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மேப்பை வச்சுட்டு படிங்க. மேப்பை வச்சுட்டு படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இதெல்லாம் எளிமையாக மனப்பாடம் பண்ணிடலாம். அப்போது மனப்பாடம் பண்ணியிருக்கும் போது உங்களுக்கு எளிமையாக இருக்கும். இந்த கொஸ்டின் அதுக்காக தான் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ராம்சர் அப்படிங்கிறது ஈரநில பாதுகாப்பு. அதை எதுக்காக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது ஒரு பன்னாட்டு ஒப்பந்தம் தான். இந்த ஈர நிலத்துக்கான சாசனம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நான் சொல்லியிருந்தேன். ஈரானில் ராம்சரில் தான் இதை சைன் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஈரநிலம் அப்படிங்கிறது எதுக்காக முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னா நன்னீர், உணவு, கட்டிட பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு, அதுலேருந்து நிறையா பயோடைவர்சிட்டிலாம் இருக்குது. அப்புறம் மெடிசன்லாம் நிறையா அந்த ஈரநிலத்தில் அந்த வளரக்கூடிய தாவரங்கள்லேருந்து கண்டுபிடிக்கிறாங்க, இது உற்பத்தி பண்ணுறாங்க. அதனால இதை வந்து பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அது மாதிரி அறுபத்தி நாலு ஈரநிலங்கள் வந்து இல்லாமல் போயிருக்கு. அதனால வந்து ஈரநிலத்தை பாதுகாக்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னம்னா இது உலக சதுப்பு நில தினம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த பிப்ரவரி தான் வந்து பிப்ரவரி ரெண்டை தான் உலக சதுப்பு நிலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உலக ஈரநிலம் அதில் தான் கடைபிடிக்கப்படுது. இந்தியாவிலிருந்து எப்போ இருந்து இது பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தான் ஒரு ஃபர்ஸ்ட் மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. இப்போ இந்தியாவில் எத்தனை உலகத்திலேயே வந்து ஆசியாவில் அதிகமாக ஈரநிலம் இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடியது நம்ம இந்தியாவாக தான் இருக்குது. அதில் எழுபத்தஞ்சு ஈரநிலங்கள் நம்மளுக்கு இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் பதினாலு ஈரநிலங்கள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்மளோட மோட்டிவ், அதாவது அதோட இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னோம்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு உலக ஈரநில தினத்திற்கான கருப்பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஈரநில மறுசீரமைப்பு அப்படிங்கிறது தான் அந்த கருப்பொருள். அதனால இது வந்து ஓரளவுக்கு நான் உங்களை கொஸ்டினை சொல்லணுன்றதுக்காண்டி சொல்கிறேன். இதை நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன், அதுலேருந்து பார்த்துக்கோங்க. மற்றபடிக்கு இந்த ஏரியாவில் கேட்டாங்க அப்படின்னாக்க என்விரான்மெண்டல் கொஸ்டின் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கனாலே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த அளவுக்கு உங்களோட ப்ரிப்பரேஷன் இருக்கணும். அப்போ அப்படி இருந்துச்சு அப்படின்னாக்க இந்த ஏரியாவில் கேட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னம்னா அப்போது நன்னீரை பாதுகாக்கணும், ஈரநிலங்களை பாதுகாக்கணும், இயற்கை சூழ்வாழ் இடங்கள், எக்காலஜி அண்ட் என்விரான்மெண்டல், இதுதான் உங்களோட சிலபஸ், மேஜரான சிலபஸ். இதை நல்லா அனுபவித்து படிங்க. இதில் எப்படி கேள்வி கேட்டாலும் அட்டன் பண்ணிடலாம். ரொம்ப முக்கியமான டாபிக். அடுத்த கேள்வி, அதனால இதில் வந்து ரெண்டு ஜோடி தான் சரியாக இருக்குது, மற்றதெல்லாம் தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்தோம். இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் யூபிஎஸ்சியில் ப்ரிலிமினரியில் கேட்ட கேள்வி. அதுக்கடுத்து பாருங்க, பின்வருவனவற்றுள் நைட்ரஜனை நிலைநிறுத்தும் தாவரங்கள் யாவை? இப்போ இப்போ பார்த்தோம் அப்படின்னம்னா நைட்ரஜனை நிலைநிறுத்தக்கூடிய தாவரங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இப்போ நைட்ரஜனை நிலைநிறுத்தக்கூடிய தாவரங்கள், நைட்ரஜனை நிலைநிறுத்தத்தை பற்றி எதுக்காக பார்த்தோம்னா நைட்ரஜன் வந்து காற்றில் எழுபத்தெட்டு சதவீதம் இருக்குது, எழுபத்தெட்டு சதவீதம் இருக்குது. ஆனால் இதை யார் நிலைநிறுத்துறா அப்படின்னு சொல்லிட்டு தான் கேள்வி. அப்போ நைட்ரஜன் சுழற்சி, கார்பன் சுழற்சி இதெல்லாம் படிச்சிருப்போம் பாடத்தில். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ப்ளஸ் ஒன் ஜாகிரபி புக்கில் போட்டிருப்பாங்க, பயாலஜி பாட்டனி புக்கில் போட்டிருப்பாங்க, ப்ளஸ் ஒன் பாட்டனி புக்கில் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் படிச்சுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது இதை ஏன் படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னோம்னாக்கா இதில் என்ன பண்ணுறாங்க, இது நைட்ரஜனை நிலைநிறுத்துறது எப்படி? அப்போது கார்பன் அதை சுழற்சி கரெக்டாக இருந்தால் தான் அது ஃபிக்சேஷன் நிலைநிறுத்த முடியும். இல்லை அப்படின்னா அந்த இப்போ வந்து இப்போ பாருங்கள், காற்றில் எழுபத்தெட்டு சதவீதம் வந்து நைட்ரஜன் இருக்குது, இருபத்தோரு சதவீதம் ஆக்சிஜன் இருக்குது, மிச்ச வாயுக்கள் வந்து ஒரு சதவீதம் இருக்குது. இதில் ஏதாவது ஒன்று மிஸ், அதாவது அதிகமாகவோ குறைவாகவோ ஆச்சுன்னா பாதிப்பு நம்மளுக்கு தான். ரெண்டாவது தாவரங்களுக்கும் நைட்ரஜன் தேவைப்படுது. நம்ம சொல்லியிருக்கோம்ல, உரங்கள் போடணும்னா என்ன போடுறோம், என்பிகே, நைட்ரஜன் பொட்டாசியம் பாஸ்பரஸ் போடுறோம்னு சொல்லியிருக்கோமா. அதே மாதிரி மனிதனுக்கும் டிஎன்ஏ, ஆர்என்ஏ, புரதம் போன்ற பொருட்களில் முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியது இந்த நைட்ரஜன் தான் பங்கு வகிக்கக்கூடியது. அப்புறம் ஏன் நம்ம காற்றுல எழுபத்தெட்டு பர்சன்டேஜ் இருக்குல்ல, அதை டைரெக்டாக எடுத்துக்கலாம்ல அப்படின்னு யோசிச்சோம் அப்படின்னம்னா அதுதான் இல்லை. எத்தனை எத்தனை தான் இருக்குது, எப்படி எப்படி தான் எடுக்கும் அது நைட்ரஜனாக அதை இருக்கிறத அதை நைட்ரிஃபிகேஷன் பண்ணி தான் நம்ம இது படிக்க முடியும். டைரெக்டாக அது தாவரங்களோ விலங்கோ எடுத்துக்காது. அதை பற்றி தான் அந்த கொஸ்டின். அதனால் அதில் ஒரு கொஸ்டின் எப்பயுமே கேட்டுட்டு இருப்பாங்க. அதை பற்றியும் நம்ம பார்க்குறது ரொம்ப முக்கியம். சரி, இப்போ பார்த்தோம் அப்படின்னோம்னா நைட்ரஜனை நிலைநிறுத்துறது எப்படி அப்படி சொல்லி பார்த்தோம் அப்படின்னோம்னா நைட்ரஜனை உயிர் அல்லாத முறை, உயிரியல் முறை. அப்போது இந்த தொழிற்சாலை, மின்னல், அப்புறம் கூட்டுயிரியற்ற கூட்டுயிரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தொழிற்சாலை அப்படின்னா பார்த்தோம்னா அது இப்போ உரம் அதெல்லாம் சொல்கிறாங்களே, அமோனியாவாக்கம் பண்ண உரம் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலியமாக ஆக்குறது. அதை வந்து ஹேபர் முறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஹேபர் ஹேபர் முறைன்னு கூட சொல்லுவாங்க. இந்த முறையை கூட உங்களுக்கு அடிக்க வருஷம் ஒன் மார்க்கில் கேட்டுட்டு இருப்பாங்க. மின்னல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காற்றில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை வந்து என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த மின்னல் கரண்ட் வந்து அதை நைட்ரேட்டை ஆக்கி அது வந்து மழையோட சேர்ந்து பூமிக்கு கொண்டு வந்துடும். பூமியில் இருக்கிற தாவரங்கள் அதை லெகுமினஸ் தாவரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. லெகுமினஸ் தாவரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் கேள்வியாகவே கேட்டிருக்காங்க. லெகுமினஸ் தாவரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து அது எடுத்து அதை நைட்ரஜனை நிலைநிறுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு உயிரி உயிரியல் முறை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கூட்டுயிரி அற்ற கூட்டுயிரி அப்படின்னு சொல்லுவாங்க. லெகும் தாவரங்கள், லெகும் அல்லாத தாவரங்கள். லெகும் தாவரங்களை தான் நாங்கள் உங்களுக்கு கேட்டிருக்காங்க. அதில் என்னென்ன தாவரங்கள் உங்களுக்கு என்னவா இருக்கு, நைட்ரஜனை நிலைநிறுத்துது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போது தொழிற்சாலைகளில் ரசாயன முறையின் மூலம் நடைபெறது தான் நைட்ரஜன் நிலைநிறுத்தம். மின்னல் உருவாகும் போது வெளியேற்றப்படும் மின்னாற்றலினால் வளிமண்டலத்தில் நடைபெறக்கூடிய இயற்கையான நைட்ரஜன் நிலைநிறுத்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ரைசோபியம் போன்ற கூட்டு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பாக்டீரியாக்கள் இதுதான் நைட்ரஜன் நிலைநிறுத்தம் சொல்கிறாங்க. நம்ம இங்கே கேட்டிருக்கிறதே வந்து இந்த லெகுமினஸ் ஃபேமிலி, லெகுமினஸ் ஃபேமிலி என்னென்ன இருக்குது. அப்போது பார்த்தவங்க என்னென்ன கொடுத்துருக்காங்க கொஸ்டினில், அல்ஃபா அல்ஃபா இது வந்து லெகுமினஸ் தாவரம் தான். அப்புறம் கொண்டக்கடலை லெகுமினஸ் தாவரம் தான். அப்போது வேற என்னென்ன சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, குளோவர். இந்த ஒன்று மூணு நாலு தான் அந்த லெகுமினஸ் தாவரங்கள். இந்த லெகுமினஸ் தாவரங்கள் தான் அது நைட்ரஜனை நிலைநிறுத்தக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இதை தனியாக பார்ப்போம். இது இப்போதைக்கு ஒன் மார்க்காக நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அதுக்கடுத்து மூணாவது கொஸ்டின் மூணாவது கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பயோராக் டெக்னாலஜி. பயோராக் டெக்னாலஜி தொழில்நுட்பம் எந்த சூழ்நிலையில் பேசப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது பயோராக் டெக்னாலஜி எதையை பற்றி பேசுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னம்னா, ஃபஸ்ட்டு இது வந்து சேதமடைந்த பவளப்பாறைகளை மீட்டமைக்கிறது, அப்புறம் தாவர எச்சங்களை பயன்படுத்தி கட்டுமான பொருட்களை உருவாக்குறது, அப்புறம் ஷெல் வாயு ஆய்வு செய்ய பிரித்தெடுக்கும் பகுதியில் அடையாளம் காண்றது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கடைசியாக காடுகள் பாதுகாக்கப்பட்ட பகுதிகள் வனவிலங்குகள் சால்ட் லிக் உண்டா உண்டாக்குறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க சேதமடைந்த பவளப்பாறைகளை மீட்டமைத்தல் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். பவளப்பாறைகளை மீட்டமைக்கிறதா இதுக்கு சரியான விட. பவளப்பாறைகளை எப்படி, பவளப்பாறைகள்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கடல் தாவரங்கள், பவள கடற்பவளங்கள், இது வந்து ஊட்டச்சத்துக்கு அந்த பவளப்பாறைகள் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்திருக்கு. அந்த பவள பாசிகளும் பவள ஆல்கேக்களும் ஒன்றிணைக்கப்பட்டு தான் பவள திட்டுகளாக வருது. இதுக்கு வந்து டெம்பரேச்சர் வந்து இருபத்தி மூணு டிகிரி செல்சியஸ்லேருந்து இருபத்தி ஒம்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கணும். அப்புறம் இது எதுக்காக உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதில் இருந்தும் நிறைய வந்து பயோடைவர்சிட்டி இருக்குது, நிறைய தா அது அதை என்ன மருந்து மருந்துகள்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்காக வேண்டி இதை பாதுகாக்கிறது ரொம்ப இது வந்து நம்ம சொல்கிறோம்ல, இந்த தொழிற்சாலைகள்னால க அதாவது சுற்றுச்சூழல் மாசுபாடுனால இதை என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த கடலோர இருக்கக்கூடிய வெப்பமண்டலத்தில் தான் அந்த வெப்பமண்டல ஆழிகள்லையும் கடலாளிகள்லையும் தான் இது வருது. அதை வந்து அழிச்சுக்கிட்டு இருக்கு, அழி அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதை அழியாமல் பாதுகாக்கிறதுக்காக வேண்டி தான் அந்த பயோராக் சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. இந்த பயோராக் சிஸ்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க, லைட்டாக மின்சாரத்தை வந்து கடல் தண்ணியில் வந்து ஆனோடு, இது வந்து கேத்தோடா வரும். கடல் அடியில் இருக்கக்கூடிய கேத்தோடா வந்து இந்த கால்சியம் கார்பனேட்டை செயற்கை முறையில் உருவாக்குறது தான் இந்த பயோராக் டெக்னாலஜி. அந்த பயோராக் டெக்னாலஜி தான் அது. அதனால தான் அந்த பவளப்பாறைகளை பாதுகாக்கிறது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த விட ரைட்டு. இதுவுமே யூபிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின் தான். நான் உங்களுக்கு எதுக்காக இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் இப்படி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம வந்து ஸ்டேட் போர்டு புக்கு படிச்சிருப்போம், ஆல்ரெடி படிச்சுட்டு இருப்போம். அதனால அந்த என்சிஆர்டி புக்கிலேருந்து ஏதாவது கொஸ்டின் வந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த இதுவுமே மிஸ் ஆகக்கூடாது. இது என்னோட ஃபஸ்ட்டு கிளாஸு அப்படின்னு நினைக்கிறேன் நான். அது அடுத்து எல்லாம் சொல்கிறப்ப உங்களுக்கு ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். ஃபுல்லாக ஒரு ஒரு கொஸ்டினுமே நல்லா விளக்க மாதிரி விளக்கிறது மாதிரி சொல்கிறேன் நான். ஏன்னா இப்போ ஃபஸ்ட்டு எடுக்க போகிறதே நான் வந்து science and geography and economics தான். இதை கண்டினியூவாக வீடியோ போட்டு உங்களுக்கு சொல்லிடலாம். அதாவது பாடம் நடத்துகிறப்ப இதை பற்றி விரிவாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது பவளப்பாறைகள்னால் என்ன, பவளப்பாறைகள் வந்து எத்தனை டைப்பாக பவளப்பாறைகள் இருக்குது, அந்த பவளப்பாறைகளோட நன்மைகள் என்ன, ஏன் அதை பாதுகாக்கணும் அப்படின்றதெல்லாம் விளக்கமாக சொல்லுவோம். இப்போதைக்கு ஆன்சரை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ இது பவளப்பாறைகள் வந்து எத்தனை டைப் இருக்குன்னா மூணு டைப்பில் பவளப்பாறைகள் இருக்குது. இந்த பயோராக் டெக்னாலஜி அப்படிங்கிறது கால்சியம் கார்பனேட்டை உருவாக்குறது தான் அந்த பயோராக் டெக்னாலஜியோட வேலையே. இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த small amount of electrical current through electrode அப்படின்ற வாட்டரில் வந்து ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் கரண்ட்டை வந்து நம்மளுக்கு செலுத்துவாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக என்ன உருவாகும் அப்படின்னா கால்சியம் கார்பனேட் உருவாகும். அதுக்காண்டி அதை பாதுகாக்கிறதுக்காண்டி தான் இதை உரு உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். இயற்கை மற்றும் இயற்கை வளங்களை பாதுகாக்கிறதுக்காக சர்வதேச ஒன்றியத்தால் ஐயூசிஎன் வெளியிடப்பட்ட ரெட் டேட்டா புக்ஸ் பட்டியலை என்ன வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க, பல்லுயிர் வெப்ப பகுதியில் காணப்படக்கூடிய என்டமிக் தாவர விலங்குகள் இனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறமேட்டுக்கு ஆபத்தான தாவர விலங்குகளை பாதுகாக்கிறது, அதாவது ஆபத்தான பாதுகாப்பு, அதாவது ஆபத்தான தாவர மற்றும் விலங்கு இனங்களை அதில் நோட் பண்ணி வைப்பாங்க, அதுக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கடைசியில் பார்த்தோம்னா பல்வேறு நாடுகளின் இயற்கை மற்றும் இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்காக பாதுகாக்கப்பட்ட தலங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல ரெண்டு மட்டும்தான் ஆப்ஷன் ரைட்டு. என்ன அப்படின்னாக்கா ஆபத்தான தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களை குறித்து வச்சிருப்பாங்க, அதுல லிஸ்ட் போட்டு குறித்து வச்சிருப்பாங்க. அதுதான் ரெட் டேட்டா புக்கு அப்படின்ட்டு பார்க்குறோம். கடைசியா அதுக்கு சரி அதுக்கடுத்த கொஸ்டின் என்னன்னா, இந்த மியாவாக்கி காடுகள் நன்கு அறியப்பட்டவை. இப்போ ரீசெண்டாக எதுக்காக மியாவாக்கி காடுகளை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அஞ்சாவது கொஸ்டின், மியாவாக்கி காடுகளை எதுக்காக கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, இதை எதுக்காக கேட்குறோம் அப்படின்னு சொல்லி பா எதுக்காக பேசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னம்னா, இந்திய பிரதமர் சமீபத்தில் மன் கி பாத்தில் சொல்லியிருக்கிறாரு, மியாவாக்கி தோட்டத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாரு. அதே அதனால இந்த இந்த பேச்சு அடிபட்டிருக்கு. என்னன்னாக்க இது வந்து குறைந்த இடத்துல அடர்ந்த நகர்ப்புற காடுகளை நிறுவுறது தான் அந்த ஜப்பானிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அது அது ஒருத்தர் பண்ணியிருக்கிறார். எங்கே இருந்தால் கேரளாவில் இருந்த ராம்நாத் அப்படிங்கிறவர் பண்ணியிருக்கிறாரு. அதை அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, மியாவாக்கி முறையை பயன்படுத்தி ஒரு தரிசு நிலத்தை வித்யாவனம் அப்படின்ற ஒரு சிறிய காடாகவே மாற்றி மாற்றி இருக்கிறாரு. இது ஜப்பானிய தாவரவியலாளர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அகிரா மியாவாக்கியோட பேரால இது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இந்த முறை உருவாக்கியிருக்காங்க. இது ஒரு சித் அதாவது இது இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஏற்படுத்தும் அப்படின்னோம்னா அந்த கிரீன் ஹவுஸ் எஃபெக்டை இது பண்ணலாம், உலகம் வெப்பமயமாதலை தடுக்கலாம், இது ஒரு சக்ஸஸான முறை அப்படிங்கிறதுனால இதை பற்றி பிரதமர் சொல்லியிருக்கிறாரு. அதனால இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போது பாருங்க, ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து நைட்ரஜனை நிலைநிறுத்துறது. அப்புறம் பார்த்தோம், சாரி நைட்ரஜன் நிலைநிறுத்துறது, மியாவாக்கி காடு, அப்புறம் பவளப்பாறைகளை பாதுகாக்கிறது எப்படி, இது ஒரு ஒரு ஏரியாவாக இருந்து நம்ம கொஸ்டின் கேட்டிருக்கோம். ராம்சர் ஃபஸ்ட்டு ஈரநிலம். அதனால் அப்போது இந்த ஒரு ஒரு ஏரியாவில் இருந்து கேட்டிருக்கிறதுனால இந்த சுற்றுச்சூழல் சூழலியல் அப்படிங்கிறத பார்க்குறப்போ இந்த சுற்றுச்சூழல் சூழலியல் ஃபஸ்ட்டு வந்து உங்களோட பேசிக் கான்செப்ட் தெரிஞ்சிருக்கணும். ஒரு ஒரு தடவையுமே நான் சொல்லியிருக்கேன், சூழலியலுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஒன் டுவெண்ட்டி அதான் சாரி எப்போவுமே ஒரு இரநூறு முந்நூறு கொஸ்டின் வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தலைப்புலையும் அப்படி தான் நான் டெஸ்ட்டு வச்சுட்டே இருக்கேன். அது அந்த ஃபஸ்ட்டு கான்செப்ட் பேஸாக தெரிஞ்சுக்கங்க, நம்ம எப்படி பே அதை எப்படி வந்து படிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, எப்படியெல்லாம் கேள்விகள் கேட்குறாங்க அப்படிங்கிறதையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்க இப்போ வந்து இன்றைக்கி இந்த அஞ்சு கேள்வி போதும். அதுக்கடுத்து அதுக்கு அடுத்ததில் அதுக்கு அடுத்ததில் வரக்கூடிய மிச்சம் இருக்கக்கூடிய இதில் வந்து மிச்சம் இருக்கக்கூடிய ஐந்து கேள்வியை அஞ்சு அஞ்சு கேள்வியாக பார்ப்போம். ஏன்னா ஃபுல்லாக போட்டால் பார்க்குறீங்களா என்னன்னு தெரியல. இது பார்த்துட்டு நான் கொஸ்டினை ரிவிஷன் பண்ணுறதா என்னன்ட்டு ரெகுலராக ரிவிஷன் பண்ணி விட்றேன். இது டூ ஹண்ட்ரட் கொஸ்டின், இங்கே வந்து டூ ஹண்ட்ரட் கொஸ்டின் தான் டெஸ்ட்டு ரெகுலராக போயிட்டுருக்கோம். அப்போ வந்து இப்போ நான் அடுத்த பிளானே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இது முன்னாடியே போட்டு இது அஞ்சாவது டெஸ்ட்டு, அதுக்கு முன்னாடியும் டெஸ்ட்டு இங்கே இருக்கவங்களுக்கு டெஸ்ட்டு வந்து நிப்பாட்டுறதே இல்லை. அது இப்போ திருப்பியும் மாற்றிடுவேன். இப்போ எது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னம்னா, இப்போ குரூப் ஃபோர்த்து கால்ஃபர் வர்றதுனால அதுக்கு முன்னாடியே அந்த வீக் இருக்கக்கூடிய ஏரியாவெல்லாம் க்ளோஸ் கிட்டத்தட்ட கிளியர் பண்ணுற மாதிரி தான் சிலபஸ் போடுவேன். அப்போ போட்டு ரெகுலராக போடுறேன். ரெகுலராக போடுங்க, வாட்ச் பண்ணுங்கள். இது வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா கமெண்ட் கொடுங்க, நான் பார்க்குறேன் என்னன்னு சொல்லிட்டு இதை கண்டினியூ பண்ணுறதா இல்லையான்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போது இந்த கொஸ்டின் நான் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி இப்போ பவளப்பாறையாக இருக்கட்டும், மியாவாக்கி காடாக இருக்கட்டும், இது ஒரு ஒரு கரண்ட் அஃபேர்ஸில் ரிலவெண்ட் பயோராக் சிஸ்டம், அப்புறம் அந்த ராம்சர், இதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைனே பண்ணி உங்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக, நைட்ரஜன் ஃபிக்சேஷன்னா என்ன, கார்பன் சுழற்சினா என்ன, அந்த பொதுவாகவே இந்த சுற்றுச்சூழலுக்கு என்னென்னலாம் படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இது சயின்ஸ் மட்டும் நான் சொல்லலை, சயின்ஸ் இல்லை, இந்த பத்து டாப்பிக்கில் உங்களுக்கு நாளையிலேருந்து அந்த மேக்ஸ் சொல்லியிருக்கேன். எவ்ரிடே இங்கே கொடுத்து விட்ருவேன். அதாவது கரண்ட் அஃபேர்ஸ் சரி சாரி டெய்லியும் என்ன மேக்ஸ் இங்கே இருக்கோ அதில் வந்து டென் கொஸ்டின் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவோம். வீட்டில் வந்து ஹோம் ஒர்க் பதினஞ்சு, டோட்டலாக எவ்ரிடே இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா மேக்ஸ் மட்டும் நம்மளுக்கு எப்படியா இருந்தாலும் எப்படி இருந்தாலும் வந்து இருபத்தஞ்சு கொஸ்டினை வந்து நம்ம நம்பி போகலாம். இருபத்தஞ்சி மார்க்கு ஈஸியாக வாங்கிடலாம். அது மாதிரி பாலிட்டிலாம் எல்லா பேருமே படிச்சிருப்பாங்க. பாலிட்டியை நான் ஏன் சொல்லலை அப்படின்னா பாலிட்டிலாம் கிட்டத்தட்ட எல்லா பேருமே படிச்சிருப்பாங்க. ஒரு எளிமையான சப்ஜெக்ட், எல்லா பேரும் படிப்பாங்க. சில பேர் மிஸ் பண்ணுவாங்க. அந்த சப்ஜெக்ட் என்னென்னா சயின்ஸு, ஜாகிரஃபி, அந்த எக்கனாமிக்ஸ், இதெல்லாம். இது ஜிஎஸ்சில் உங்களுக்கு எயிட்டி ஃபைவ் வந்து வாங்கினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து தமிழில் நைன்ட்டி ஃபைவ் போட்டால் அந்த ஒன் எயிட்டி ப்ளஸ் போகும். அதனால் ஜிஎஸ்ஸை மெயின்ஸாக நான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து உங்களோட இந்த சீரியஸில் வித்து தமிழும் தான் தமிழும் தான் பார்ப்போம். ஓகே, வாட்ச் பண்ணுங்கள். ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.